என்னத்த இப்படி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
என் ஃப்ரெண்டு பிங்கி வரேன்னு சொல்லியிருந்தால, அதுக்கு என்னெல்லாம் சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருந்தேன். காய் வாங்கிட்டு வர சொன்னேன்னா அதை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அத்தை, நான் சமையல் பண்றேன் அத்தை. என்ன சமையல் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் பண்ணிடுறேன்.
என் ஃப்ரெண்டு பிங்கிக்கு வாழைக்காய் சாம்பார்னா தான் ரொம்ப பிடிக்கும். வாழைக்காய் வறுவல் எல்லாமே அவன் அப்படி விரும்பி சாப்பிடுவா. அதை தான் செய்ய போறேன்.
அத்தை, நான் சமையல்ல எக்ஸ்பர்ட்டான ஆளு. நான் சமைச்சு அசத்துறேன் உங்க ஃப்ரெண்டை. நீங்க போய் உட்காருங்க, நான் சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
ம், நம்பலாமா வேணாமா? சரி, இவ தான் சொல்றாள். பிங்கி ஆளவே காணோம்.
அத்தை, சாம்பார் வச்சுட்டேன், டேஸ்ட் பாருங்க, இந்தாங்க.
என்னப்பா? வச்சிட்டியா?
ஆ
ஏமா சாம்பார் என்ன இனிக்குது?
ஆ இனிக்குதா?
ஆ
நீங்க வாழைக்காய் தானே போட சொன்னீங்க.
ஆமா.
நம்ம வீட்டுலலாம் வாழைக்காய் இல்லையே, வாழைப்பழம் இருந்துச்சு இல்ல, எல்லாம் ஒரே குடும்பம் தானே, அதனாலதான் அதை போட்டு வச்சேன்.
அப்புறம் வாழைப்பழமா? வடச்சட்டி மூஞ்சி வச்சவ வாழைப்பழம் வச்சு சாம்பார் வச்சேன்றா. சொல்லும் போதே நான் நினைச்சேன், இப்பதானே தெரியுது என்ன எக்ஸ்பர்ட் ஆம்ல.